Hello guys and welcome to B for you. So இன்றைக்கான வீடியோவில் வந்து பியூட்டி ப்ராடக்ட்டில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு பொருளான முல்தானி மட்டி பிஸ்னஸ் பற்றி தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் முல்தானி மட்டி பிஸ்னஸ் அப்படிங்கவும் சும்மா ஏனதானமா அப்படின்னு வந்து நினச்சிடாதீங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம எவ்வளோ தெளிவாக வந்து பண்ண முடியும். ஸோ இதுக்குண்டான ரா மெட்டீரியல் நம்ம பை பண்ணுறதுலேருந்து இதோட பேக்கிங், இதோட மார்க்கெட்டிங், இதோட சேல்ஸ் அண்ட் இதோட ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும், இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ஆகுன்ற ஃபுல் கம்ப்ளீட் கைடோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ உங்களுக்கு இருக்க போது. ஸோ ஒரு சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முல்தானி மட்டி பிஸ்னஸில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது அப்படி எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத ஃபுல்லாக நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்தானி மட்டியோட மார்க்கெட் பொசிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த முல்தானி மட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு கல் மாதிரியான ஒரு பொருள் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு மண் தான். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மண் தான். ஸோ இந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பவுடர் ஃபார்மில் மாற்றி நம்ம வந்து நிறைய பியூட்டி ப்ராடக்ட்டில் அதுக்கப்புறம் அதை வந்து ராவாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ராஜஸ்தான் அந்த மாதிரியான ஏரியாஸில் வந்து அதிகமாக இருக்குது. அது அந்த பாலைவனம் அந்த மாதிரியான இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அழகு சாதன பொருட்கள். ஸோ ராவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த முல்தானி மட்டி வந்து ஃபேஸில் யூஸ் பண்ணும்போது நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து க்ளோ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வராமல் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கும் அப்படிங்கிறது நிறைய இந்த பியூட்டி ரிலேட்டடில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ ஒரு நல்ல ஒரு அழகு சாதன பொருளில் முதலிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முல்தானி மட்டி வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முல்தானி மட்டியை வந்து நமக்கு கல் கல் ஃபார்ம்லேயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பவுடராக மாற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பேக்காக மாற்றி ஃபேஸ் வாஷாக மாற்றி நிறைய விதமாக வந்து நம்ம வந்து சேல் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ ஒரு நல்ல ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத நாட்டு மருந்து அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம நாட்டு மருந்து நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அதுக்கெல்லாம் சைடு எஃபெக்ட் இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பியூட்டி ப்ராடக்ட் அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து வேர்ல்டு வைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக எல்லா இடங்களையும் இது ஒரு பியூட்டி ப்ராடக்டாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து மார்க்கெட்டில் வந்தாலும் நம்ம ஒரு நல்ல பேக்கிங் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க்கெட்டிங் நம்ம பண்ணோம் அப்படின்னா இதோட சேல்ஸ் வந்து நம்ம ஈஸியாக வந்து பிடிக்க முடியும். ஸோ எல்லா டீட்டெயிலும் தெளிவாக வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏன் இதில் நம்ம ஃபஸ்ட்டே இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து ஒரு ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நான் கொடுத்துருக்க இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ ஆஃப் ஒன் அதாவது டென் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொழில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ பெரிய லெவலில் பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஸோ அந்த டென் தௌசண்ட்லேயும் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறங்கிறத கம்ப்ளீட்டாக நான் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதோட ரா மெட்டீரியல் பை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு டென் தௌசண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பேக்கிங்க்கு ஒரு டென் தௌசண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும். இல்லைனா கண்டிப்பாக நம்மளால் சேல்ஸ் பிடிக்க முடியாது. ஸோ இந்த மார்க்கெட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டென் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் எதில் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் ஃபுல்லாக நம்ம வந்து பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்கள், நல்ல ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட டார்கெட் கஸ்டமர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட், காஸ்மெட்டிக் ஸ்டோர்ஸ், அதாவது நம்ம இப்போ மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டோர்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சலூன், மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ் அண்ட் உமன்ஸ் ரெண்டுமே ரெண்டு பேருக்குமே உடைய சலூன் பியூட்டி பார்லர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன். ஸோ நம்மளோட மெயினான மார்க்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். ஸோ அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடை. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து நிறைய மார்க்கெட்டிங் பிளேசஸ் இருக்குது. இதில் நம்ம மெயினாக வந்து கவர் பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் ஸ்டோர்ஸ் அண்ட் ஆன்லைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ அதிகமாக வந்து நமக்கு சேல்ஸ் ஆகக்கூடிய இடங்கள் இதுதான். ஓகேங்களா? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான். ஸோ ஆன்லைனில் நம்ம மார்க்கெட்டிங் பிடிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருவாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஏரியாவில் செல் பண்ணும்போது ஒரு கம்மியான கஸ்டமர் பேஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கஸ்டமர் பேஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து ஈஸியாக வந்து செல் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதோட ரா மெட்டீரியல் வந்து நம்ம எங்கே பை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு இந்தியா மார்ட் போன்ற சைட் சைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பேர் இருக்காங்க இதோட ஹோல்சேல் சப்ளையர்ஸ். ஸோ நீங்கள் வந்து கம்மியாக வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து ரேட் வந்து அதிகமாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி பேக்காக வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இந்த செல்லர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நமக்கு வந்து ராஜஸ்தானில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்லர் இருக்கார். ஸோ ராஜஸ்தானில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குடிசை தொழில் மாதிரியான ஒரு தொழில் தான். ஓகேங்களா? ரொம்ப வந்து ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், நல்ல ஒரு பிஸ்னஸ் நடக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் வந்து இப்போ வந்து இது twenty five K G bag. So இப்போ கேஜி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் சிக்ஸ் ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மினிமம் ஆர்டர் குவான்டிட்டி இந்த மாதிரிலாம் வந்து வச்சிருப்பாங்க. பட் நீங்கள் வந்து இதோட கொஞ்சம் காஸ்ட் அதிகமானாலும் நம்ம வந்து ஓரளவு வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் ரேட் நாமினலாக இந்த ரேட் ரேஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் எடுக்க முடியும். அதிகபட்சம் ஒரு டென் ருபீஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெர் கேஜியோட ரேட் வந்து போகும். ஓகேங்களா? ஸோ நம்ம பெரிய பல்க் குவான்டிட்டி நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம பை பண்ண பை பண்ண நமக்கு ரேட் வந்து இன்னும் வந்து சீப்பாக வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஹோலாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ். ஸோ இதிலிருந்து நம்ம என்னென்ன ப்ராடக்ட்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ரா மெட்டீரியல் வந்து நம்ம வந்து பை பண்ணியாச்சு. ஸோ இந்தியா மார்ட்டில் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவன் வந்து நமக்கு கோயம்புத்தூர்லேயே கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர் சப்ளையர்ஸ் இருக்காங்க. நீங்கள் இந்தியா மார்ட்டில் வந்து சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல சப்ளையர்ஸ் வந்து கிடைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளோட ப்ராடக்ட் இதில் என்னென்னலாம் நம்ம பண்ண போகிறோம், அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம இவ்வளோ ப்ராடக்ட் வந்து பண்ண போகிறது கிடையாது. இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் பண்ண போகிறது ஜஸ்ட் வந்து ரா பவுடர் மட்டும் தான் வந்து நம்ம சேல் பண்ண போகிறோம். ஸோ போக போக உங்கள் கம்பெனி வந்து வளர வளர நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரா ஸ்டோன்லேருந்து பவுடர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வாஷ், அதுக்கப்புறம் ஸ்க்ரப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேன் ரிமூவர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஆர்என்டி பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு வரலாம். Full and full full and full வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி முல்தானி மட்டியில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து இருக்கும் போது வேறு எந்த ப்ராடக்ட் நீங்கள் பண்ண போகிறதில்ல. இன்கேஸ் உங்களோட கம்பெனி வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களோட பிராண்ட் நேம்லேயே நீங்கள் வந்து பியூட்டி ப்ராடக்ட்டில் ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரலாம். ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பவுடரில் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் பேக்கு, ஃபேஸ் வாஷ், ஸ்க்ரப்பு, அப்புறம் வந்து டேன் ரிமூவர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிட்டே வரலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான மேன் பவர்னு எடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்துச்சுனாலே இந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ண முடியும். இதுக்கு பெரிய லெவலில் கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணணும் வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு பிராண்ட் நேம் நீங்கள் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஜிஎஸ்டி மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா செல்லராக நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு உங்களோட பிராண்ட் நேமில் நீங்கள் வந்து இதை வந்து செல் பண்ணலாம். ஸோ இந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நம்ம எப்படி செல் பண்ணுறதுக்குலாம் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் வந்து யூடியூப்ல இருக்குது. நீங்கள் அதை ரெஃபரன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதில் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நீங்கள் வந்து செல்லிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களே வந்து பண்ண முடியும். இல்லை அப்படின்னா எங்களுக்கு வீட்டிலலாம் ஆள் கிடையாது, நான் ஒருத்தன் தான் இருக்கேன், என்னால் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு பேர் வந்து வேலைக்கு வச்சுக்கலாம். அதாவது பேக்கிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர்ஸ் வரும்போது நம்ம அதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, பேக் பண்ணுறது, அப்புறம் அந்த லேபிளிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் நீங்கள் வந்து வேலைக்கு வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட பேக்கிங் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இந்த ஒரு பிஸ்னஸில் இதோட பேக்கிங் தான். ஸோ இதோட பேக்கிங் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களோட சேல்ஸ் வந்து இருக்கும். இதை நீங்கள் பாக்ஸில் பேக் பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்டாண்டப் பவுச், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்டாண்டர்ட் பவுச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான பேக்கிங்க்கு வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதாவது மேட் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டப் பவுச், அதாவது வலுவலுன்னு இல்லாமல் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்க மாதிரி ஸ்டாண்டப் பவுச் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஸ்டாண்டப் பவுச் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பேக்கிங் மெட்டீரியல்ஸ்லாம் எங்கே வாங்குறதுங்கிற அடுத்து நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டா அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவுடரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டப் பவுச்சில் நீங்கள் பேக் பண்ண முடியும். ஸ்டோன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டப் பவுச்லேயே பேக் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த பேக்லாம் நீங்கள் தயாரிக்கிறீங்க அப்படின்னா சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து பேக் பண்ணலாம். ஃபேஸ் வாஷ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டியூப்பில் பேக் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இந்த ஸ்டாண்ட் அப் பவுச் வந்து நீங்கள் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி உங்களோட காம்படிட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபே ஃப்ளிப்கார்ட்டில் அமேசான்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரி அவங்களோட பவுச்சஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, என்ன கலர் பேட்டர்ன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன டிசைன்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்கிறத நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நல்ல ஒரு கிராஃபிக் டிசைனர்கிட்ட நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா பர்ஃபெக்டாக உங்களோட பிராண்ட் நேமில் வந்து சூ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு நேராக எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய my perfect back அப்படிங்கிற ஒரு சைட். ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ வந்து ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பிரிண்டிங் ப்ரெஸ்லாம் போனீங்க அப்படின்னா உங்கள் மினிமம் குவான்டிட்டி நீங்கள் பத்தாயிரம் பீஸ் அடிக்கணும், இருபதாயிரம் பீஸ் அடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய க்ரைட்டீரியா வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த my perfect பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கவர் பத்து கவர் கூட நீங்கள் வந்து பிரிண்ட் எடுத்துக்கிட முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கிராஃபிக் டிசைனர்கிட்ட கொடுத்து உங்களோட பவுச்சுக்கு உண்டான ஃப்ரண்ட் அண்ட் பேக் நீங்கள் டிசைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் my perfect பேக்கில் போயிட்டு உங்களுக்கான ஸ்டாண்டப் பவுச்சோ இல்லைனா உங்களுக்கான ஸ்டிக்கரோ உங்களுக்கான லேபிளோ உங்களுக்கான கண்டெய்னரோ நீங்கள் வந்து என்னங்கிறத நீங்கள் வந்து அவங்க வந்து நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பிரிண்டிங்லேருந்து சைஸ்லேருந்து எல்லா ஆப்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நீங்கள் உங்களோட டிசைன்ஸ் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களோட பவுச் நீங்கள் ப்ரிவியூ பார்த்துட்டு நீங்கள் வந்து அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக பிரிண்டிங் பண்ணி நீங்கள் அவங்ககிட்டே வந்து பவுச்சஸ் வாங்கலாம். பத்து பவுச் இருபது பவுச் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இவங்க கிட்ட நம்ம வெளியில் வந்து ஹோல்சேலாக நம்ம வந்து பிரிண்ட் பண்ணி வாங்குறதோட கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இவங்ககிட்ட தனியாக சிலிண்டர் மேக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது பிரிண்டிங்க்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய க்ரைட்டீரியாஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் இவங்ககிட்ட ரொம்ப கம்மியான காஸ்ட், அதாவது நீங்கள் இப்போ வெளியில் பண்ணும்போது வர்றதோட இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் உங்களுக்கு கம்மியாகும். பட் பீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் நம்ம கம்மியான காஸ்ட் வரும், இங்கே அதிகமாக தான் வரும். நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் பண்ணும்போது இதை யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வந்து சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாகும் போது நீங்கள் சிவகாசி இந்த மாதிரியான ஏரியாஸ்லாம் போனீங்கன்னா இந்த ஸ்டாண்டப் பவுச் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிரிண்ட் பண்ணுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் வந்து இந்த ஸ்டாண்டப் பவுச் நீங்கள் ஈஸியாக வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கிக்கலாம், ஓகேங்களா. ஸோ இது நீங்கள் பிரிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கொரியர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேக் பண்ணி ரெடியாக வைக்க போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய மார்க்கெட்டிங். ஸோ இந்த மார்க்கெட்டிங் அண்ட் செல்லிங்ஸ், ஓகேங்களா. இது ஃபஸ்ட்டு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் வந்து லிஸ்டிங் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுன்னு சொல்லிட்டு ஒரு ஓன் வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணுங்கள். ஒரு சிம்பிளான வெப்சைட், ரொம்ப அதிகமான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யாராவது தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெப் டிசைனிங்லாம் கோடிங்கில் இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்டே நீங்கள் கேட்டு ஒரு ஈவன் ஒரு டூ தௌசண்ட்லேருந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வந்து ஒரு நல்ல வெப்சைட் வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ நல்லா தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா இன்னுமே கம்மியான காஸ்ட்டில் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்ககிட்ட ஒரு சிம்பிளான ஒரு வெப்சைட், ஒரு ஒரு அஞ்சாறு ப்ராடக்ட் மட்டும் லிஸ்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சின்ன வெப்சைட் உங்கள் பிராண்டுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நீங்கள் அமேசானில் லிஸ்டிங் பண்ணி முடிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயினான விஷயமே பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்ஸ். ஸோ இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் இருக்கக்கூடிய பியூட்டி ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு, அப்புறம் பியூட்டி டிப்ஸு, மென்ஸ் ரிலேஷன் ரிலேட்டடான டிப்ஸு, உமன்ஸ் ரிலேட்டடான டிப்ஸ்லாம் கொடுக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸு, இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க இன்ஸ்டாகிராம்லையும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்க சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட ப்ராடக்ட் வந்து ஈஸியாகவே வந்து ரீச் ஆகும். பட் இவங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் சொல்லிட்டு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் தனியாக எடுத்து வச்சிருப்பீங்க. ஸோ அந்த அமௌண்ட்ல இருந்து கரெக்டான இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொஞ்சம் பேரை நீங்கள் வந்து பார்த்து அவங்கள நீங்கள் சூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்ட் வந்து அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்து நீங்கள் அவங்கள வந்து ரிவ்யூ பண்ண சொல்லும்போது உங்களோட ப்ராடக்ட்டுக்கான ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுக்க போகிறது தான் உங்களோட வெப்சைட், ஓகேங்களா. ஸோ உங்களோட வெப்சைட் தான் நீங்கள் வந்து அங்கே கொடுக்கணும். உங்களோட வெப்சைட்டுக்கு வந்து நீங்கள் டிராஃபிக் கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண தானாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இன் ஃபியூச்சரில் யாராவது ஒருத்தவங்க முல்தானி மெட்டின்னு சர்ச் பண்ணாலே உங்களோட உங்களோட வெப்சைட் வந்து நிற்கிற மாதிரியான ஒரு லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண பண்ண உங்களோட வெப்சைட் வந்து வர ஆரம்பிச்சிடும், ஓகேங்களா. ஸோ இதுதான் இதோட மெயினான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களோட லோக்கல் ஏரியாஸில் உங்களோட சலூன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர்ஸ், இந்த மாதிரியான இடங்களுக்கும் நீங்கள் வந்து செல் பண்ணலாம், ஓகேங்களா. மோர் தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேருந்து வர ஆர்டர்ஸே கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது பத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லோக்கல்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் வந்து பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ இதோட ப்ராஃபிட் டீட்டெயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு ஹண்ட்ரட் கிராம் பேக் இன்றைக்கி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஆகும். அதை வந்து நீங்கள் செல் பண்ணுறது எயிட்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செல் பண்ணுவோம். ஸோ இதோட எக்ஸ்பென்சஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகுது, ஓகேங்களா. டோட்டலாக உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு எண்பது ரூபா விற்கிற பாக்கெட்டில் உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக வந்து கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா, ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. இது ஒரு ஸ்க்ராட்சாக எடுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம அடுத்தடுத்து என்னென்ன பண்ண முடியும், ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியும், ஸோ இதை நம்ம எப்படி கொண்டு போக முடியுங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட உங்களுடைய சர்ச்சிங், உங்களுடைய ரிசர்ச்சிங் பொறுத்து இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ப்ராஃபிட்டுக்கு வந்து கொண்டு போக முடியும். இதோட வேல்யூ அடிஷனான ப்ராடக்ட்ஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேக்காக இருக்கட்டும், ஃபேஸ் வாஷாக இருக்கட்டும், நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹை காஸ்ட்டில் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க சில ஃபேமஸான கம்பெனிஸ், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண இம்ப்ரூவ் பண்ண இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சேல்ஸ் வந்து இந்த ஒரு முல்தானி மெட்டிங்கிற ப்ராடக்ட்டில் வந்து நீங்கள் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ சிம்பிளாக எடுக்காமல் இதை ஒரு ஸ்பார்க் ஸ்பார்க்காக நீங்கள் எடுத்து கொண்டு போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் எக்ஸ்போர்ட்டு நீங்கள் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஹை காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போக கொண்டு போக உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பூமுக்கு வந்து கொண்டு போக முடியும். ஒரு ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஐடியாவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி கீழே வந்து கமெண்ட் சொல்லுங்கள். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோ பார்த்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் நன்றி, வணக்கம்.